வணக்கம் நண்பர்களே! இன்று நம்முடைய பைபிள் கதையில் ஒரு சிறுவன் எப்படி ஒரு ராட்சதனை ஜெயித்தான் என்பதை பார்க்கப் போகிறோம். நம் தேவனில் நம்பிக்கை வைத்தால் எவ்வளவு பெரிய சவாலையும் எதிர்கொள்வது எப்படி என்று இந்த கதை சொல்கிறது. இன்றைய பைபிள் கதையில் ஒரு இளம் சிறுவன் பெரிய ராட்சதனை எப்படி எதிர்கொண்டு வென்றான் என்பதை பார்ப்போம். இது தாவீது மற்றும் கோலியாத் என்பவரின் உண்மை சம்பவம். நாட்கள் கடந்து போன காலத்தில் இஸ்ரவேல் மக்கள் பிலிஸ்தியருடன் போர் புரிந்தனர். ஒரு புறம் இஸ்ரவேலர் இராணுவம், மற்றொரு புறம் பிலிஸ்தியர். பிலிஸ்தியரிடத்தில் கோலியாத் எனும் ஒரு பெரிய வீரன் இருந்தான். அவன் உயரம் 9 அடி, பாரமான கவசம், பெரிய கம்பி. ஒவ்வொரு நாளும் அவன் அழைத்தான். உங்களிடமிருந்து ஒருவரை அனுப்புங்கள். அவன் என்னை வென்றால் நாங்கள் உங்களிடம் அடிமை. நான் வென்றால் நீங்கள் எங்களுக்கு அடிமை. இஸ்ரவேலர்கள் அனைவரும் பயந்து ஓடினர். சவுல் ராஜாவும் பயந்துவிட்டார். அந்த நேரத்தில் தாவீது எனும் இளம் மேய்ப்பன் தனது அண்ணன்களை பார்க்க யுத்தத்தளத்திற்கு வந்தான். அவன் கோலியாத்தின் அவமதிப்பையும் இஸ்ரவேலின் தேவனை கேலியாகச் சொல்வதையும் பார்த்தான். தாவீது கேட்டான், இந்தவன் எவன்? தேவனின் சேனையை அவமதிக்கிறானே? தாவீது சவுல் ராஜாவிடம் சென்று சொன்னான், நான் போய் அவனை எதிர்கொள்கிறேன். ராஜா சவுல் சொன்னான், நீ ஒரு சிறுவன். அவன் ஒரு போர் வீரன். தாவீது பதில் சொன்னான், கரடியையும் சிங்கத்தையும் நான் தேடிக் கொன்றேன். இன்றும் தேவன் எனக்கு உதவுவார். அவன் கவசம் எதுவும் அணியவில்லை. தன் கைப்பையிலிருந்து 5 வழுக்கையான கற்களை எடுத்து ஒரு கோலை மட்டும் எடுத்தான். கோலியாத் தாவீதை பார்த்து சிரித்தான். நீ என்னை வாயிருந்த நாய் போல நினைக்கிறாயா? ஆனால் தாவீது பதிலளித்தான், நீ வாளும் கம்பியும் கொண்டு வருகிறாய். ஆனால் நான் எங்களை ஆளும் கர்த்தரின் நாமத்தில் வருகிறேன். தாவீது ஒரு கல்லை எடுத்தான். தனது ஸ்லிங்கில் வைத்து சுழற்றினான். வெகு வேகமாக அது பறந்து சென்று கோலியாத்தின் நெற்றியில் பட்டது. அந்த ராட்சதன் கீழே விழுந்தான், மண் புரண்டான். தேவன் தாவீதுக்கு வெற்றியளித்தார். பிலிஸ்தியர் அனைவரும் பயந்து ஓடினர். இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு பெரிய வெற்றி. தாவீது வலிமை மிக்கவன் அல்ல. ஆனால் அவனிடம் இருந்தது நம்பிக்கை. அவன் தேவனை நம்பினான், பயமின்றி செயல்பட்டான். நாமும் அப்படியே செய்ய வேண்டும். பெரிய பிரச்சனைகள் நம்மை நெருங்கினாலும் நாம் தேவனை நம்பினால் அவர் நம்மை வழிநடத்துவார். நம்பிக்கை வைத்தால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் கோலியாத்தை ஜெயிக்கலாம். இறைவனே, நீங்கள் தாவீதை ஜெயிக்கச் செய்தது போல் எங்களை வாழ்வில் வரும் பிரச்சனைகளில் நம்பிக்கையுடன் நிற்க ஆசீர்வதியுங்கள். நாங்கள் நம்பிக்கை வைக்கும்போது நீங்கள் எப்போதும் நம்முடன் இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமேன். இந்த கதையை கேட்டதற்கு நன்றி. இது உங்களுக்கு நல்ல ஊக்கமளித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இரண்டாவது கதையில் சந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.